ஆசிவக சமயம். இந்த ஆசிவக சமயத்தினுடைய ஐமூணா பதினெட்டு வருட படிப்பிற்கு உண்டான அடையாளம்தான் இந்த கலர், இந்த நிறமுள்ள படங்கள். இந்த நிறம், இந்த வண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த கல்வியே ஆசிவக சமயத்தின் அடிப்படையில் சொல்லித்தரப்பட்டது. முதல் கருப்பு, இரண்டாவது நீலம், மூன்றாவது பச்சை, நான்காவது சிகப்பு, ஐந்தாவது மஞ்சள், ஆறாவது வெண்மை. இந்த அடிப்படையில் கல்விகள் ப சொல்லித்தரப்பட்டன. அதற்கு முதல் பகுதி தான் இந்த கருப்பு நிறம். இந்த கருப்பு நிறை இந்த கருப்பு நிறம் உள்ள கல்வியை படிப்பவர்கள் மூன்று நிலையில் படிப்பார்கள். முதலில் கருப்பு நிறமும், அடுத்து இரண்டாவது வருடம் கருப்பு நிறத்திலிருந்து சற்று அடர்த்தி கம்மியாக உள்ள நிறத்தில் படிப்பார்கள். மூன்றாவது வருடம் அடர்த்தி ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடிய நிறத்தில் படிப்பார்கள். ஆக மூன்று வருட கல்வி இந்த கருப்பு நிலை அடையாளத்தில் உள்ள படிப்பை படிப்பார்கள். இரண்டாவதாக நீல நிற கல்வி, அதாவது நீல நிற நீல நிற அடையாளத்துடன் இவர்கள் நான்காம் வகுப்பு படிப்பார்கள். அடுத்து ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது நீல நிறம் அடர்த்தி கம்மியாக உள்ள நிறத்தில் படிப்பார்கள். மூன்றாம் அதாவது ஆறாவது நிலை படிக்கும் பொழுது அவர்கள் அடர்த்தி மிகவும் கம்மியாக உள்ள நீல நிறத்தில் படிப்பார்கள். இது அடையாளம். இவர்கள் எத்தனாம் வகுப்பு படிக்கிறார்கள், எத்தனாவது வருடத்தில் படிக்கிறார்கள் என்கிற அடையாளத்துடன் காணப்படுவார்கள் இந்த ஆசிவக சமயத்தினுடைய கல்விச்சாலையில். இந்த கல்வி பச்சை நிறம் உள்ள அடர்த்தி கூடுதலாக உள்ள கரும்பச்சை நிறத்தில் இவர்கள் ஏழாம் வகுப்பு படிப்பார்கள். அடுத்து எட்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது பச்சை நிற அடர்த்தி குறைந்த நிலையில் உள்ள அடர்த்தியில் படிப்பார்கள். அதே காலத்தில் ஒன்பதாம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது அந்த ஒன்பதாவது நிற படிப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது அவர்கள் பச்சை நிறத்தில் மிகவும் வெளுத்த நிறத்தில் இருக்கின்ற படிப்பை படிப்பார்கள். ஆக இவைகள் அனைத்து, இந்த நிறங்கள் அனைத்தும் அடையாளமே. அந்தந்த வகுப்புக்கு தகுந்த கல்வியையும் ஆன்மீகத்தையும் சொல்லி தந்து விடுவார்கள் ஆசிவக சமயத்தில். இந்த சமயத்தின் அடிப்படையே நிறத்தை வைத்து தான் மாணவர்கள் கல்வி பயின்று வந்தார்கள். அதுபோன்றுதான் இந்த சிகப்பு நிற அடையாளத்துடன் இவர்கள் படித்து வந்த காலம் ஆசிவக சமயத்தில். இந்த ஆசிவக சமயத்தில் அடர்த்தி கூடுதலான சிகப்பு நிற படிப்பு படிக்கும் பொழுது அவர்கள் பத்தாம் வகுப்பு வரை படித்திருப்பார்கள். அடுத்து சிகப்பு நிறத்தில் அடர்த்தி நிறம் குறைவாக உள்ள இரண்டாவது நிலையில் படிப்பார்கள். அது பதினொன்றாம் வகுப்பாக படிப்பார்கள். அதற்கு அடுத்து சிகப்பு நிறத்தில் மிகவும் அடர்த்தி கம்மியாக உள்ள நிலையில் படிப்பார்கள். அது இவருடைய கல்வி அமைப்பு பன்னிரெண்டு வரைக்கும் படிக்கக்கூடிய வகுப்பாக இருக்கும். இதற்கு அடுத்து மஞ்சள் நிற முள்ள கல்வி அடையாளத்திற்கு வருவார்கள். இந்த மஞ்சள் நிற கல்வி அடையாளத்துக்கு வரும்பொழுது இவர்கள் ஆன்மீகம் சார்ந்த அதிகமான கல்விகளை பயின்றிருப்பார்கள். இதற்கு முன் படித்த கல்விகள் அனைத்தும் தொழில் சார்ந்தும் அதே நேரத்தில் உலக நிலையில் அவரவர்களுக்கு தேவையான கல்வியை தொழில் கல்வியாகவும் படித்திருப்பார்கள். அந்த கல்வியை அடிப்படையில் மற்றவருக்கும் சொல்லித் தருவார்கள். இவர்களும் அதன் மூலமாக முன்னேறுவதற்குண்டான கல்வியும் இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற கல்வி மூன்று நிலையும் அதன் அடிப்படையில் ஆன்மீகமும் தொழில் சார்ந்த கல்விகளும் சொல்லித்தரப்படும். இது மஞ்சள் நிறத்தினுடைய அடையாளம். ஆக இந்த மஞ்சள் நிறம் வந்து கல்வியினுடைய கடைநிலை இடத்திற்கு வந்திருக்கும். அப்போ ஐமூணா பதினைந்து பதினைந்து வருட கல்வி இவர்களுக்கு ஐந்து வயது முதல் கொண்டு சொல்லித்தரப்படுகிறது. ஆக இருபது வருடத்துடன் முடிந்துவிடும். இந்த வெள்ளை நிற கல்வி என்பது மேன்மைப்பட்ட அடையாளம். வெண்மை என்பது இவர்கள் நல் வெள்ளையர் அடையாளத்திற்கு வந்து விடுவார்கள். இந்த நல் வெள்ளையர் என்கிற அடையாளத்திற்கு வரும்பொழுது அவர்கள் எல்லா விதமான அறிவும் இவர்களுக்கு தெளிவாக இருந்து வரும். அந்த அறிவின் அடையாளத்தின் அடிப்படை தான் இந்த வெள்ளை நிறம். ஆக இவர்கள் ஆன்மீகத்திலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், பிறருக்கு போதனை செய்கின்ற அளவிற்கும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆகையால் அவர்களுக்கு வெண்மை நிற ஆடையை உடுத்தி ஒரு மிகப்பெரிய உயர்வான குருஸ்தானத்திலும் இருப்பார்கள் என்பது ஆசிவக சமயத்தினுடைய கோட்பாடு. ஆக இவர்களுடைய கல்வியினுடைய பலாபலன் படிப்பு ஐந்து வயது முதல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்து மூணு வயது வரைக்கும் கல்வி முடித்த பின் அவர்கள் இல்லற வாழ்க்கைக்கு சென்றாலும் ஏற்கப்படும். அதே நேரத்தில் ஆன்மீகத்திலே இருந்து விடுவோம் என்றாலும் ஏற்கப்படும். இது ஆசிவக சமயத்தினுடைய கோட்பாடு. ஆசிவக சமயம் எதையும் வலியுறுத்தாது. அந்த ஆசிவக சமயத்தில் படித்தவர்கள் அனைவரும் மிக மேன்மையானவர்களாகவும் அறிவானவர்களாகவும் பிறருக்கு எந்த விதத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை செய்ய மாட்டார்கள் என்பதுதான் ஆசிவக சமயத்தினுடைய கோட்பாடு. ஆகையால் ஆசிவக சமயத்தில் இந்த நிற கோட்பாட்டின் அடிப்படையில் கல்வியை பயின்றார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த ஆசிவக சமயத்தினுடைய கடைநிலை ஊழியராக இருந்தவர் ஐயனார் அவர்கள். தமிழகத்தில் மூன்று ஐயனார்கள் இருந்தார்கள். அந்த மூன்று ஐயனார்களும் ஆசிவக சமயத்தினுடைய குருமார்களாக இருந்து செயல்பட்டவர்கள். இந்த மலைக்கோட்டையும் யானையும் இந்த இடத்தில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக என்றால், திருச்சிராப்பள்ளி என்கிற இந்த மலைக்கோட்டை ஆசிவக சமயத்தினுடைய கோட்பாடு நிறைந்த கல்விச்சாலையாக இருந்த இடம். அந்த உச்சி உச்சியில் இருக்கிற பிள்ளையார் இன்று வைத்திருக்கிறார்கள். அன்று யானையினுடைய உருவத்தை வைத்து தான் அந்த இடத்தில் கல்விச்சாலை நடந்து உள்ளது. அந்த யானைக்கு பதிலாக இன்றைக்கு குபேரனுடைய உடலும் யானையின் தலையும் இணைத்து பிள்ளையாராகவும் கணபதியாகவும் வைத்து உள்ளார்கள் இன்றைய இந்து மதத்துக்காரர்கள். இந்து மதம் என்பது இடையில் வந்த மதம். ஆசிவக சமயமே பூர்வ பூர்வான மதம்.